ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அவங்களுடைய நேம், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். வாண்டட் சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பாருங்கள். சிவில் இன்ஜினியரிங்க்கு கேட்டிருக்காங்க, மெக்கானிக் இன்ஜினியரிங் கேட்டிருக்காங்க, ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்குமே வாண்டட் இருக்குது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்க்குமே வாண்டட் இருக்குது, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்க்குமே வாண்டட் இருக்குது, English, Physics, Chemistry க்கு வாண்டட் இருக்குது, Mathematics and Physical Education Director கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கிளியராக ரீட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ எலிஜிபிள் கேண்டிடேட் ஆர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So registered to submit the application. So உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட்மே வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 30க்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மெயில் ஐடி, அதுக்கப்புறம் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். கிளியராக செக் பண்ணிவிட்டு ஃபர்தராக மூவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், எந்த வித கட்டாயமும் கிடையாது. அவங்களுடைய காலேஜ் பற்றி நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குன்றவங்க மூவ் பண்ணுங்கள். ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோனா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.